Welcome back to our channel. Part 3 TNPSC group 4 தேர்வு ஆன்சர் கீ. வளவன் ஏவா வானூர்தி எனும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. புறநானூறு இந்நூலை The 400 Songs of War and Wisdom: An Anthology of Poems from Classical Tamil the Purananuru என்னும் தலைப்பில் மொழிபெயர்த்தவர் ஜார்ஜ் எல் ஹார்ட். மனக்குரங்கு என்னும் சொல்லிற்கு இலக்கணக் குறிப்பு தருக. உருவகம். பொருந்தாத சொல் ஆறு. பிழை திருத்தம் செய்க. மயில் அகவும் குயில் கூவும் ஆந்தை அலறும். பிழை திருத்தம் செய்க. சி. வாழைப்பழத்தோல் சறுக்கி ஏழைக் கிழவன் வியாழக்கிழமை கீழே விழுந்தான். திருவிருத்தம் என்ற நூலின் ஆசிரியர் நம்மாழ்வார். திருக்கேதாரப் பதிகத்தைப் பாடியவர் சுந்தரர். மார்கழித் திங்களில் திருமால் கோயில்களிலும் வீடுகளிலும் ஓதப்படும் பாடல் திருப்பாவை. தமிழ்ப் பெருங்காவலர் என்ற சிறப்புப் பெயருக்குரியவர் யார்? தேவநேயப் பாவாணர். மரபுப் பிழையை நீக்குக. இல்லத்தின் அருகே புதிதாகக் கூரை போட்டனர். விடை: கூரை வேய்ந்தனர். பொருந்தாச் சொல்லைக் கண்டறிக. ஓங்கல் ஓசை. எதிர்ச்சொல்: ஊக்கம், சோர்வு. பிரித்து எழுதுக. நீளுழைப்பு என்பதைப் பிரித்து எழுதுக. நீண்ட பிளஸ் உழைப்பு. உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகளை படமாகக் காட்டுவதற்கான பெயர் செய்திப்படம். தமிழ் மொழியில் நவீன கதை இலக்கியத்தினை தொடக்கத்திலே செழுமைப்படுத்தியவர் புதுமைப்பித்தன். தெருக்கூத்தை தமிழ்க்கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர் ந. முத்துசாமி. காந்தியடிகள் பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணமாக அமைந்த நூல் சிரவணப் பிதுர்பத்தி. பதினெண் என்றால் 18. இனியவை 40 பாடலின் ஆசிரியர் பூதஞ்சேந்தனார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.